எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே சம்மந்தமான ஒரு சின்ன செய்தி தாங்க. அதாவது ஒரு கொஞ்சம் ஒரு லைட்டாக ரயில்வே டிக்கெட்டுடைய சார்ஜஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே two hundred and fifteen kilometres வரைக்கும், அதாவது இருநூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போ நம்ம போகிறோன்னா அதில் வந்து சார்ஜஸ் ஜாஸ்தி பண்ணலைங்க. அதாவது ரொம்ப நெடுந்தூரம் போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டுக்கும் இந்த இருநூற்றி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே travel பண்ணுறவங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அப்படின்னு ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. அதுவே இப்போ மெயிலு, எக்ஸ்பிரஸ்ஸு, ஸ்லீப்பரு, ஏசி அதில் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா உயர்த்தி இருக்காங்கங்க. இந்த கட்டண உயர்வு வந்துங்க கம்மிங் டிசம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து வசூலிக்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்கன்னா, இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின், சீசன் டிக்கெட்டு, இந்த மாதிரி இப்போ மெமோ அந்த மாதிரி அதில் எல்லாமே ரைஸ் இல்லைங்க, அதாவது கட்டண உயர்வு இல்லை. இப்படி இவங்க கட்டணம் ஜாஸ்தி பண்ணுறதுனால ஒரு வருஷத்துக்கு அறுநூறு கோடி ரூபாய், சிக்ஸ் ஹண்ட்ரட் கோ க்ரோஸ் எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் அதாவது ரயில்வேல பெரிய ஒரு நெட்வொர்க்கு, இதில் maximum seventy percent of the அமௌண்ட்டுமே வந்து சரக்கு ரயில் மூலமாக தான் கவர்மெண்ட்டுக்கு பணம் வருது, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் வருது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த சீசன் டிக்கெட்டுக்குமே ப இது கிலோமீட்டர் சார்ஜஸ் ஏற்றலைங்க, இந்த இந்த தடவை ஏற்றலை. அப்போ சீசன் டிக்கெட்டுக்குமே பழைய சார்ஜஸ் தான் வாங்குறாங்க. நம்ம இந்திய ரயில்வேலிங்க பத்தொன்பது மண்டலங்கள் இருக்குது. அந்த பத்தொன்பது மண்டலங்களாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும், that is passenger ட்ரெயினுக்கு மட்டும் பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ட்ரெயின்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி சரக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பதினொன்னாயிரத்தி எழுநூறு சரக்கு ட்ரெயின் மட்டும் ஓடுதுங்க India வில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் பேர் ட்ரெயினை யூஸ் பண்ணி travel பண்ணுறாங்க ஒவ்வொரு நாளும். இது ஒரு பெரிய ஒரு சேவை இல்லைங்களா? இந்த ஹைக்கு ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரயில்வே எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சம்பளம் மட்டுக்கும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ரிட்டையர்ட் பர்சன்ஸுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் the train அதுக்கு மட்டுக்கும் ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி railway department வந்துங்க புதிய ரயில் பாதை போடுறாங்க. அப்புறம் கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக ட்ரெயின் ரயில் ட்ராக் போடுறாங்க. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் புதுப்பிக்கிறாங்க இல்லைங்களா, ரெனோவேஷன். அப்புறம் பேசஞ்சர்ஸுக்கான ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி கவச் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ரொம்ப மேம்படுத்தி ரொம்ப நல்லா கொண்டு வர்றாங்க நம்ம இந்தியன் ரயில்வே இல்லைங்களா? அதே மாதிரிங்க வந்தே பாரத்தோட கட்டணத்தை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு கோரிக்கையாக நம்மளுடைய ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு வச்சுருக்காங்க. இதுவும் பரிசீலனையில் இருக்குது அப்படிங்கிறத railway department சொல்லுதுங்க. அதனால இப்போ ஸ்லீப்பர் ஏசி கம்பார்ட்மெண்ட்ல travel பண்ணுறவங்க இருநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் மேலே போனால் மட்டுக்கும் ரெண்டு பைசா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும் கம்மிங் டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துலேருந்து. அதுதாங்க லேட்டஸ்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிற ஒரு நியூஸ். இந்த மாதிரி தினமுமே ஒரு சின்ன சின்ன தகவல் பார்ப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, பாய்.